சிம்மராசி அன்பர்களே, மாசி மாதம் எப்படி இருக்க போகுது இந்த மாதம் டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி ராசியை பார்க்கிறார். அதாவது சூரிய பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரனோடு லாபாதிபதி இணைவு பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறது நல்லது. அப்போது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனை எல்லாம் தொழில் சார்ந்த விஷயமாக, அதிகாரம் சார்ந்த விஷயமாக, தன்னம்பிக்கை சார்ந்த விஷயமாக, எப்படி லாபத்தை அனுபவிப்பது, எப்படி சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் எண்ண ஓட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அஞ்சு கிரகங்கள் உங்கள் ராசியை பார்க்க போகுது. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இந்த மாதத்தினுடைய இறுதியில் யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் பகவானும், அதாவது பாக்யாதிபதியோட உங்கள் ராசி அதிபதி இணைந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கு. என்ன மனசு மட்டும் எதையாவது நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி லாபத்தில் கை வைக்கப் போவதில்லை. உங்கள் தன்னம்பிக்கைக்கு எந்த குறைவு ஏற்படுத்த போவதில்லை. தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லணும், ஏன் இப்படி நடக்குது, ஏன் நமக்கு ஏதோ ஒரு வகையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷனாகவே இருக்குது அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடிய தன்மை இருக்கும். மற்றபடி இந்த மாதம் சிம்மராசி என்பவர்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய, அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய, அதிகார சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய, அரசியல்வாதிகளுக்கு புதிய உத்வேகத்தை தரக்கூடிய அமைப்புல இந்த மாதம் அமையப்பெறுகிறது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அசிங்கம் அவமானம் தரக்கூடிய விஷயத்துக்குள்ளே போயிடக்கூடாது. என்னென்னா கோபம் அதிகமாக வரும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு கோபம் வரும். இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடக்குது. ஏதோ ஒரு வகையில் உங்களை டெம்ப் ஏற்றி பார்க்கக்கூடிய விஷயந்தான் அதிகமாக செயல்படுத்தும். கோபப்படுத்துவாங்க. உங்களை கோபப்படுத்தி ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறத எதிராளிகள் அது செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கோபம் ஆக்ரோஷம் கூடவே கூடாது. அதே சமயத்தில் குடும்ப விஷயத்தில் கூட மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு வராமல் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு நல்லது. ஏன் இதை இந்த விஷயத்தை சொல்கிறேன்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார். நேர எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அவரே ஆறாம் அதிபதியாகவும் வர்றார். அப்போது சிம்மராசி என்பவர்கள் குடும்ப விஷயத்தில் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்லா இருந்தால் கூட உங்களை உங்களை அதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அதை வராமல் பார்த்து கொள்வது சிம்மத்துக்கு நல்லது என்பதை மனதில் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி நான்காம் அதிபதி சுகத்தை தரக்கூடியவன் உச்சபலத்தோடு இருக்கார். அடுத்து ஏழாம் இடத்து போகுது. அப்போ நான்குக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னா இருக்கு. அதில் மாற்று கருத்து இல்லை. சிம்மராசி என்பவர்களுக்கு இடம், நிலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அமையப்பெறும். வீடு அமைச்சு கொடுத்துரும், இல்லைன்னா காலியிடமாவது அமைச்சு கொடுக்கும். ஸோ இடம் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் கிடைக்குமானா நிச்சயமாக கடன் கிடைக்கும். அந்த கடன் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறும். அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பு. ஒரு தொழிலுக்குள்ள போறீங்க, தொழிலை இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும் சிம்மராசி என்பவர்கள். உங்க மனதை மறைத்து ஏதாவது சில விஷயங்கள் நடந்துவிடும். அப்போ காசு பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் எப்பவுமே இனி வரக்கூடிய ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது சிம்மத்துக்கு சிறப்பு. இந்த மாதம் பாருங்க, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த மாத இறுதியில், அது குறிப்பாக சொல்லப்போனால் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான், இதுவரைக்கும் வக்ரமாக இருந்த குரு பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடைந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அப்போ பூர்வீக விஷயங்கள், லாபகரமான சில விஷயங்கள், சில அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வலியை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ வேலையில் வலியாக இருக்குது, வேலையில் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குது, வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்குது, வேலையில் ஏதாவது தீங்கு விளைவித்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. வேலை மாறணும் அப்படின்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும் இந்த சிம்மராசி என்பர்கள் இனி வரக்கூடிய இரண்டு வருடங்கள். அப்போ வேலையில் அழுத்தம் பிரஷர் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. இதுக்கு காரணம் உங்க மனசு. மனசு பாதிக்கப்படுகிறது, மனம் சஞ்சலப்படுகிறது.
கேது உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். விநாயகர் பெருமானை வழிபடுங்க. இங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது விநாயகரை வழிபட்டு கொண்டு விட்டாலே உங்க மனசு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அதாவது மனசு சஞ்சலம் இல்லாமல் இருக்குங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு இந்த சிம்மத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த அஷ்டமசனி காலத்தில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் பாருங்க, ஒன்பதாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினோராம் அதிபதி இந்த மூன்று கிரகங்கள் ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்குது. சமூகத்தில் ஏதாவது ஒரு நன்மை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுவும் பார்த்தீங்கன்னா குல தெய்வத்துக்கு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு அன்னதானம் செய்வது, அதாவது அன்னதானம் செய்வதுங்கிறது சிம்மத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம் செய்தாலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நிறைய சிம்மராசி என்பர்கள் பாருங்க, தைரியமாக இருப்பீங்க, கெத்தாக இருப்பீங்க. ஆனால் மனசுக்குள்ள மட்டும் ஒரு பயம்ங்கிறது, பயம் கலந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள். இதை இதை போக்கணும் அப்படின்னா உணவு தானங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பு நல்லா இருக்கும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போது குழந்தையினுடைய படிப்பு சிறப்பு பெறும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களும் சிறப்பு பெறுகிறது. ஏன்னா இந்த மாதம் குரு வக்ரமாகி அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை அல்லது ஏதாவது செலவு வைக்கிறது ஏதாவது ஒன்று இருந்திருக்கும். ஆனால் நிச்சயமாக இந்த மாசி மாதம் இறுதியில் குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பிரகாசமாக இருக்கு. என குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து அஞ்சாம் இடம் குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பது உத்தமமான ஒரு தன்மை. அதே சமயத்தில் குரு பகவான் சூரியனை பார்க்குது. காலச்சக்கரத்தினுடைய ஐந்தாவது வீடான சூரியன் உங்க ராசிநாதனையும் அந்த குரு பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்தை, அதாவது குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுங்கிறதும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் இதெல்லாமே கண்டிப்பாக ஊரை விட்டு வெளியே நகர்த்தும் இந்த சிம்மராசி என்பர்கள். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய பாக்கியங்கள்ங்கிறது உண்டு.
முயற்சி ஸ்தானத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்போ முயற்சி எடுத்தால் வெற்றி. ஆனால் என்ன, கொஞ்சம் மந்தமாக இருக்கும், டல்லாக சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய அந்த மனசை காமிக்குது. ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். கால் வலி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், கால் குடைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். சரியான உணவு கட்டுப்பாடு அவசியம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. நல்ல தெய்வ வழிபாடு ஒன்று, குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். ரெண்டாவது விநாயகர் வழிபாடு. வீட்டை விட்டு வெளியில் போகும்போது விநாயகமூர்த்தி கும்பிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு.